Karthikaideepam serial பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கார்த்திகை தீபத்தில் இன்னும் என்ன நடக்கப் போகுது, தற்போது என்ன நடந்தது என்பதை முழுமையாக பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான முழு ப்ரோமோவையும் பார்க்கலாம். தற்போது இதுவரை நடந்தது என்னவென்றால், ரேவதியின் திருமணத்தில் ஏற்பட்ட பல பிரச்சனைகளை தாண்டி ஒரு வழியே திருமண மண்டபத்திற்கு வந்துட்டாங்க. திருமண மண்டபத்தில் ஈஸ்வரி பாட்டியை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி கத்துறாங்க, உன்னை யார் இந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டது, நீ ஏன் இந்த கல்யாணத்துக்கு வந்தேன்னு சொல்லி ஒரு மரியாதை கூட இல்லாமல் ஈஸ்வரி பாட்டியை பேசிகிட்டு இருக்காங்க. அப்பொழுது ஈஸ்வரி பாட்டி சொல்கிறாங்க, இந்த கல்யாணத்துக்கு யார் என்ன கூப்பிடுனா என் பேத்தியோட திருமணத்துக்கு வந்திருக்கேன், இந்த கல்யாணத்துக்கு வந்து யாரும் என்னை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி திமிரா சொல்கிறாங்க ஈஸ்வரி பாட்டி. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, இந்த கல்யாணத்தை நீ உன் கண்ணு முன்னாடி இருந்து பார் என்று சாமுண்டீஸ்வரி கோபமாக சொல்கிறார். இதை கேட்ட பாட்டி, என்னோட பேரனுக்கும் என்னோட பேத்திக்கும் தான் திருமணம் நடக்கும், கண்டிப்பாக நீ நினைச்சது எப்பயுமே நடக்காது சாமுண்டீஸ்வரி என்று சொல்கிறார்கள். அதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம், என்னுடைய ஹீரோ இருக்கும்போது இந்த திருமணம் நடக்கவே நடக்காது, உன் பேரை இந்த கல்யாண மாவட்டத்துக்குள் நுழையவே முடியாது என்று சவால் விடுகிறார். இதை கேட்ட பாட்டி பார்க்கலாம் பார்க்கலாம் என்று சமாளிக்கிறார்கள். இப்படியாகத்தான் போன வாரம் ப்ரொமோ நடந்தது. இன்னும் வரப்போவது என்னவென்றால், கார்த்திக் வெளியே இருந்து வருவார். அப்படி வெளியே இருந்து வரும்போது சாமுண்டீஸ்வரியும் சாமுண்டீஸ்வரி தோழியும் பேசிக் கொண்டிருப்பார்கள். சாமுண்டீஸ்வரியும் நெருங்கிய தோழியான பிஸ்னஸ்மேன் ஒருவர் வந்திருப்பார். அந்த பிஸ்னஸ்மேனுக்கு ஏற்கனவே ராஜாவை தெரிந்திருக்கும். அந்த ராஜா இவர் யார் என்று சாமுண்டீஸ்வரியிடம் அந்த தோழி கேட்பார். அந்த தோழி கேட்கும்போது சாமுண்டீஸ்வரி சொல்வார், இவர் ராஜா வந்து எங்களுடைய கார் டிரைவர், இந்த பையன் ரொம்ப நல்ல பையன் என்று ராஜாவை பற்றி சொல்லிக்கொண்டே இருப்பார் சாமுண்டீஸ்வரி. இதை கேட்ட தோழி என்ன சொல்வார் என்றால், கண்டிப்பாக இவர் கார் டிரைவராக இருக்க முடியாது, இவரை பற்றிய உண்மை யாருக்கும் இந்த குடும்பத்திற்கும் தெரியவில்லையே, இவர் ஒரு கோடீஸ்வரராஜே என்று மனசுக்குள் நினைத்து கொண்டிருப்பார். சாமுண்டீஸ்வரி என்ன யோசிச்சு கொண்டிருக்க, இந்த பையன் எங்களோட கார் டிரைவர் தான், சரி வீடு கல்யாணத்தை பார்க்கலாம்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போதைக்கு அந்த தோழி சொல்லுவாங்க, கண்டிப்பாக இந்த பையன் கார் டிரைவர் கிடையாதுன்னு ஒரு பக்கம் மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி திருப்பியும் கேட்பாங்க, என்ன தான் யோசிக்கிற சொல்லுன்னு. அதுக்கு உண்மையை சொல்லிடுவாங்க, இந்த பையன் கார் டிரைவரே கிடையாது, இவர் யாருன்னு தெரியுமா, இவர் வந்தாவே எல்லா பேரும் எந்திரிச்சு நிற்பாங்க, ஆனால் இவரை போய் நீ கார் டிரைவருன்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ, என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரியவே இல்லை, தெளிவாக சொல்லு என்று சொல்கிறாங்க. இது சாமுண்டீஸ்வரிக்கு மேலும் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் மாயா மகேஷ் வந்து மாட்டிக்கிட்டாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா ராஜா வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், இவர் வந்து பல கோடிக்கு சொந்தக்காரர், இவர் எப்படி உங்ககிட்ட வந்து டிரைவராக வேலை பார்க்குறேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த திருமணம் நடக்குமா இல்லை ராஜாவுக்கும் ரேவதிக்கும் தான் இந்த திருமணம் நடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் எப்படியாக இருந்தாலும் திருமணத்தில் பெரிய பெரிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகிறது, உண்மையெல்லாம் வெளிவரப்போகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்து மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.